அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், சித்திரைக்கனி வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு சித்திரைக்கனி.
ஓகே.
காலையில் அதிகாலை ஐந்து மணிக்கு கும்பிட்டுட்ருக்கோம். நேற்று இரவே கும்பிட்டா சாரி எடுத்து வச்சாச்சு எல்லாமேவும். பார்த்தீங்கன்னா அக்கா சொல்லுவாங்க, சொல்லுங்கக்கா, எதில் என்ன பண்ணீங்க?
நேற்றுக்கு எல்லாம் முக்கனி வாங்கிட்டு வந்து அப்புறம் வெள்ளரிக்காய், கனிப்பூ எல்லாம் வச்சு காசு வச்சு அரிசி பருப்பு நம்மக்கிட்ட என்ன ஜுவல்ஸ் இருக்கோ அதை வச்சு வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் வச்சு.
ம் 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 மெயின் அந்த வெள்ளரி பழம்.
ஆமாம், வெள்ளரிக்காய் இருக்கணும், முக்கனி இருக்கணும்.
ம் ஆ வாழைப்பழம் மூணு வாங்கிட்டோம்.
ம்
செவ்வாழை, பச்சை வாழை, பூமழம், ஆப்பிள், பலாப்பழம், திராட்சை.
ம் ஆமாம்.
இப்போ இதெல்லாம் அரிசி பருப்பு எதுக்கு வைக்கிறோம் மெயினாக எனக்கு புரியல.
அது அரிசி எல்லாமே வைக்கணும்.
ம்
அட்சம் இன்னைக்கு வைக்கிறது நல்லது.
ஆக்சுவலாக கேரளா விசுவுன்னு சொல்லி கும்பிடுவாங்க, வருஷ பிறப்பு அவங்களுக்கும்.
ம் ம்
கோயம்புத்தூர் பார்டர் இருக்கனால இங்கே அப்படியே ஃபாலோ பண்ணோம். இப்போ எல்லா ஊர்லேயும் பண்ணுறதா சொல்கிறாங்க.
ம்
கனி காணுதுன்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் பண்ணுறாங்க. இப்போ கோயில்லையும் வச்சு கும்பிட்றாங்க.
ம் ம்
கோயிலையும் வந்து சாமியை சுற்றி பழங்களை வச்சு பார்த்திங்கன்னா வாட்டர் தூக்கி மேலே வைக்க முடியல, கீழே வச்சுருக்கோம்.
ம் ம்
கோயிலையும் வச்சு கும்பிட்றாங்க.
ம்
ஸோ நம்மளும் வந்து இன்றைக்கி எல்லாம் வச்சு கும்பிட்டாச்சு.
ம் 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 ஓகே.
ஓகே கும்பிட்டு கடைசியாக வந்து தொட்டு கும்பிடணும் இல்லையா?
ஆமாம், எல்லாமே தொட்டு கும்பிட்டுட்டு.
அந்த இதெல்லாம் அதாவது இந்த வருஷம் வந்து நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு இல்லையா?
ம் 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 ம்
நமக்கு நல்லா சாப்பாடு கிடைக்கணும். இனிப்பாக இருக்குங்க வெல்லம், அப்புறம் அது இன்னொன்று பருப்பாக பருப்பாக தொட்டு கும்பிட்டு, அப்புறம் காசு பணம் தொட்டு கும்பிட்டு, காசு பணம் வேணும் இல்லையா, அது தொட்டு கும்பிட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ம் ஆமாம். ம் ம் ம்
ஓகே, எல்லாம் பார்த்துட்டிங்களா?
ம்
நல்லா பார்த்துட்டிங்களா? ஓகேப்பா. இது பேட்ரி லைட் போட்டுருக்குது.
ம் Bye.
Okay, bye bye.